Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வழியில கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி ஆதியாகமம் 16:13, என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். நம்ம வாழ்க்கையில் நிறைய அனுபவங்களை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். வந்த எந்த ஒரு காரியமும் நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்காமல் கடந்து செல்லவில்லை. வருகிற ஒவ்வொன்றும் நமக்கு ஒரு ஒரு லெசனை சொல்லி கொடுத்துட்டு போயிட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதில் நாம் அனுபவசாலிகளாய் மாறிவிடுகிறோம். நம்மளை பார்க்குறவங்க, நம்மளை கவனிக்கிறவங்க, நம்மளை கவனிக்காமல் போகிற பொழுதோ அல்லது பார்க்காம போகிற பொழுதோ கண்டுக்காமல் போகிற பொழுதோ உங்களுடைய இருதயம் ஒருவேளை வேதனையோடு இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து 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 நான் செஞ்சேன். இன்னைக்கு நிறைய பேருடைய துக்கமும் வருத்தமும் அதுதான். ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவை, என்ன வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு எதை செய்தால் அவங்க நல்லா இருப்பாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணேன். இன்னைக்கு என்ன பார்க்க ஒருத்தரும் இல்லைன்னு வேதனையோடு இருக்கிறவங்க, நான் சாகிற வரைக்கும் இவங்களுக்காக தான் நான் உழைச்சி கொட்டிக்கிட்டு இருக்கணும், இவங்களுக்காக தான் என் உழைப்பே, என் வருமானம் எல்லாமே இவங்களுக்காக தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கணும் போல இருக்குன்னு ஒரு விரக்தியோட பேசுகிற வார்த்தைகளும் உண்டு. எல்லாருக்கும் ஒவ்வொன்றையும் கவனித்து பார்த்து அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத தெரிந்து நான் செய்தேன். ஆனால் இன்றைக்கு நான் ஒரு தேவையோடு இருக்கிறேன். ஆனால் உனக்கு என்ன தேவைன்னு கேட்கறதுக்கு ஒருத்தர் இல்லை. நான் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறேன், நான் எவ்வளோ உபத்திரவத்தில் இருக்கிறேன், நான் எவ்வளோ பாடுகள் அனுபவித்திருக்கிறேன், எனக்கு என்ன தேவைங்கிறது தெரியும். தெரிந்தும் அமைதியாக இருக்கிற ஜனங்கள் உண்டு. சிலர்கிட்ட சொல்லுவோம், எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த காரியம் இருக்குது, எனக்கு ஏதாவது உதவி செய்தால் இந்த நிலைமையில எனக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும், நான் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடுவேன்னு சொல்லி கேட்குற பொழுது மறுதளித்து கடந்து செல்லுகிறவர்களும் உண்டு. ஆபிரகாம் ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்து பாருங்க. ஆகார்கிட்ட பிள்ளையும் கொடுத்தது இல்லாம அப்பத்தையும் துருத்தில கொஞ்சம் தண்ணியும் கொடுத்து அனுப்பிட்டார். இவ இப்போ ஒன்றும் பேசலை, அழலை, கத்தலை, கூக்குரடலை, வாக்குவாதம் பண்ணலை, அவனோட பிரச்சனை பண்ணலை. பிள்ளைய வாங்கிட்டா, கொடுத்த அப்பத்தையும் துருத்தில தண்ணி எடுத்துக்கிட்டா, வனாந்தரத்தில் இப்போ கடந்து வந்துட்டு இருக்கிறான்.
வனாந்தரத்தின் வழியாய் கடந்து வரான். அது வரைக்கும் ஆகார் அழுகவே இல்லைங்க, அழவே இல்லை. ஏன் தெரியுமா? ஆகாருக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு நம்பிக்கை, என் கையில் அப்பம் இருக்கு, என் கையில் இப்போ துருத்தில தண்ணி இருக்குங்கிற ஒரே ஒரு தைரியம்தான். இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வேலையோ இல்லை உங்கள் பிள்ளைங்க மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையோ, கணவன் மேலேயோ மனைவி மேலேயோ உற்றார் மேலேயோ உறவினர் மேலேயோ நண்பன் மேலேயோ தோழி மேலேயோ, தேவ பிள்ளையே நீங்கள் வச்சிருக்கிற சொத்து சுகத்தின் மேலேயோ நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா இதெல்லாம் ஒரு நாள் உங்களை நிச்சயமாக கைவிட்டுரும். அது மேலெல்லாம் நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தர் மேலே உங்கள் நம்பிக்கையை வைங்க. கர்த்தர் மேலே உங்கள் நம்பிக்கையை வைங்க. இந்த அப்பமும் துருத்தில தண்ணி இருக்கிற வரைக்கும் ஆகாருடைய கண்ணில் தண்ணியே வரலை. அதாவது அவ அழுகவே இல்லை. எப்போ தன் கரத்துல உள்ள அப்பமும் துருத்தில் இருந்த கடைசி சொட்டு தண்ணி கூட தீர்ந்து போனதோ அப்போதான் புள்ள அழுகிற பொழுது இவளால் அந்த துக்கத்தை தாங்க முடியலை. அம்பு பாய்கிற தூரத்துல போய் கடந்து சென்று அழுது கொண்டிருக்கிறார். கர்த்தர் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆண்டவர் ஒரு துறவைய ஆயத்தப்படுத்தி கொடுத்துட்டாருங்க. வனாந்திரத்துல, வனாந்திரத்துல. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கால வழியில் இந்த சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, என் ஆண்டவர் உன்னுடைய வனாந்தர வாழ்க்கையை அறிந்திருக்கிறவராக இருக்கிறார். யாருமே உனக்கு உதவி செய்யாமல் போனாலும் என் ஆண்டவர் நிச்சயமாகவே உனக்கு உதவி செய்து உன்னை நடத்த அவர் வல்லமையுடைய நல்ல தேவனாக இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ எல்லாரையும் நம்பி நான் வனாந்தரமான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துட்டேன்னு துக்கப்படுறீங்களா, வேதனைப்படுறீங்களா, வருத்தப்படுறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்வார். பெயர் செபாவின் வனாந்திரத்துல அவள் அலைந்து திரிந்தா. யாருமே இல்லை ஆகாருக்கு உதவி செய்ய, பிள்ளைய காப்பாற்ற. ஆனா அந்த நிலைமைய கர்த்தர் பார்த்தார் பார்த்தீங்களா? ஆண்டவருக்கே பெயர் வச்சவ ஆகார். என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன். நீங்க கடந்து சென்று கொண்டிருக்கிற எந்த வனாந்தரமான பாதையா இருந்தாலும், உதவிக்கோ ஒத்தாசைக்கோ உங்களுக்கு ஆறுதலான வார்த்தை சொல்லுவதற்கோ ஒருவரும் இல்லாம போகலாம். ஆனா நம்ம ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்முடைய தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். இந்த வனாந்திரத்திலையும் வழிகளையும் அவாந்திர வெளியில ஆறுகளை உண்டாக்க கூட நீங்கள் ஆராதிக்கிற தேவனால வழியை உண்டாக்க முடியும். நீங்க சோர்ந்து போகாதீங்க. அன்னாளுடைய கண்ணீரை கண்டவர் தேவனுடைய பிள்ளையே, யூத ஜனங்களுடைய கூக்குரலின் சத்தத்தை கேட்டவர் விடுதலை ஆக்கலையா? இஸ்ரவேலின் கூக்குரலை கேட்டவர், பாடுகளை அறிந்தவர், அவருடைய வேதனைகளை அறிந்தவர். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கானானுக்குள்ள கொண்டு போகலையா? என் ஆண்டவர் உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவார். உங்க நிலைமைகள் மாறும். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆமான் எல்லாரையும் அழிக்கணும்னு நினைச்சிட்டான். ஆனா தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த காலவெளியில் நீங்கள் எந்த காரியத்தை குறித்தையும் சோர்ந்து போகாதீங்க. எல்லாரையும் நான் பார்த்தேன், என்னை பார்க்க யாரும் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. யாரும் இல்லைங்கிறது உண்மை. ஆனால் கர்த்தர் உங்களை காண்கிற தேவனாக இருக்கிறார் என்பது மிகவும் உண்மை. அவர் உங்களை காண்கிற தேவனாக இருக்கிறபடினால உங்கள் பாரத்தை எல்லாம் அப்பா சமூகத்தில் வச்சிட்டீங்கல்ல, தைரியமாக இருங்க. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உங்களுடைய தேவனாக இருந்து நிச்சயமாய் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார், கைவிடவே மாட்டார். May God bless you all.